Hi friends, welcome back to our Manidharma YouTube channel. நாம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளைக்கு கிறிஸ்மஸ்ங்க. உங்க எல்லாருக்கும் முதல்ல கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்களை நம்ம Manidharma சார்பாக நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம Merry Christmas and happy new இயருங்க. நம்ம கிறிஸ்மஸ்ல ஆரம்பிச்சு பொங்கல் வரலும் நிறைய நமக்கு ஃபெஸ்டிவல்ஸ் லீவ் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம பேர் பண்ணிக்கிற மாதிரி நம்ம ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். கஸ்டமர்ஸ் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி. ஸோ என்ன ஆஃபர் அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய விதமான ஆஃபர்ஸ் இருக்கு, ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா buy one get one offer இருக்குங்க. Buy one get one fertilizer லிக்விட்ல நம்ம என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். ரெகுலராக நம்ம கொடுக்குற பஞ்சகவ்யம், மீன் அமிலம் இது ரெண்டுத்துக்குமே ஆஃபர் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல்லேருந்து உங்களுக்கு ஃபைவ் லிட்டர் வரலுமே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஎம் சொல்யூஷனுக்கு இருக்கு, ஜீவாமிர்தம் இது ரெண்டுமே ஒரு லிட்டர் பேக்கிங்க்கு மட்டும் buy one get one announce பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்கானிக் சிக்ஸ் பயோஹியூமிக் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல்லேருந்து ஃபைவ் லிட்டர் வரலும் உங்களுக்கு. biofertilizer லிக்விட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி எம்எல்லேருந்து ஒன் லிட்டர் வரலும் இருக்க ப்ராடக்ட் அசோஸ், பாஸ்போ, விரிடி, Pseudomonas, பொட்டாஷ் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி எம்எல்லேருந்து ஒன் லிட்டர் வரலும் one buy one get one offer கொடுத்துருக்கேன். பயோ ப்ளூம் மைக்ரோ நியூட்ரன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பயோ ப்ளூமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி எம்எல்லேருந்து ஃபைவ் லிட்டர் வரலும் ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது நல்லா வந்து பூ வளர்ச்சிக்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். பயோ ஃபெர்டிலைசர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ப்ராடக்ட் இருக்கு. அசோஸ், பாஸ்போ, விரிடி, Pseudomonas, பொட்டாஷ், அந்த பவுடர் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். அந்த பவுடர் ப்ராடக்ட்டுக்குமே பை ஒன் கெட் ஒன் இப்போ ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட்ஸ்னு சொல்லுவோம் நம்ம, பெஸ்ட், பயோ பெஸ்டிசைட்ஸ், இதுக்குமே ஆஃபர் இருக்கு. அதுவுமே டூ ஃபிஃப்டி எம்எல்லேருந்து ஒன் லிட்டர் வரலும் பெஸ்ட், பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட் இது எல்லாத்துக்குமே. ஸோ இது ஒரு செட்டப். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பவுடருக்கு இருக்கு. பவுடர்ல என்னென்ன ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்லிட்டா பயோ ஃபெர்டிலை பயோ ஃபெர்டிலைசர்ல அசோஸ் பாஸ்போ பவுடருக்கு வந்து எட்டு ப்ராடக்ட்டுக்கு ஆஃபர் சொல்லியாச்சு. பை ஒன் கெட் ஒன் எட்டு ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் இன்னொரு ஒரு எட்டு ப்ராடக்ட் கொடுத்துருவாங்க. வெர்மி கம்போஸ்ட் ஒரு கிலோக்கு இருக்கு. பயோமிக்சர்ல வந்து ஒரு கிலோலேருந்து இருபத்தஞ்சு கிலோ வரலும், ஒரு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ, இருபத்தஞ்சு கிலோ எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்கு. Sieved manure, rock phosphate, bone meal, flower booster, bio enhancer, K விட்டா இது எல்லாத்துக்குமே buy one get one. One K G purchase பண்ணீங்கன்னா ஒன் கேஜி கிடைச்சிரும். ஜிப்சம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜிலேருந்து ஐம்பது கிலோ வரலும் வந்து உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. நீங்கள் வந்து ஒரு கிலோலேருந்து ஐம்பது கிலோ வரலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு buy one get one free offer கிடைச்சிரும். எப்சம் சால்ட்டா ஹண்ட்ரட் கிராம்லேருந்து ஒரு கிலோ வரலும் அதே மாதிரி பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீல கிடைச்சிரும். எல்இ எல்டிபி க்ரோ பேக்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒயிட் கலர் க்ரோ பேக்ஸ் தெரியும் இல்லைங்களா, அந்த பேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா சைஸுமே ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். ஒன் ஒன்று வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீ வந்துடும். பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபான்னு பேக் வந்து ப்ரைஸ் இருக்கும். அது எல்லாத்துக்குமே ஆஃபர். பை ஒன் கெட் ஒன்ல ப்ராடக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க இல்லையா. அடுத்து buy two get one products பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற இந்த ஆஃபர் வீடியோஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும், சரிங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் வர வீடியோல ரெண்டாவது ஆஃபர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பை டூ கெட் ஒன் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம்.